வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம ஊரில் நம்ம ஊர்லன்னு இல்லை, எல்லா ஊர்லேயுமே வந்து இன்றைக்கி அடமழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்கேயும் போக முடியலை. இல்லைன்னா இந்த வீடியோ வந்து எங்கள் அம்மா வீட்டில் போட வேண்டிய வீடியோ, வேறு வழி இல்லாமல் இங்கே போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் பேச போகிற பேச்சுக்கு எனக்கு எவ்வளோ எதிர்ப்பு குரல் கொடுத்தாலும் இவ கொடுப்பான். அந்தளவுக்கு நான் வந்து ஒரு ஆக்ரோஷமான ஒரு ஸ்பீச்சை தான் இப்போ நான் வந்து பேச போகிறேன் உங்கள் முன்னால். அதாவது இப்போ காலையில் சும்மா ஒரு வீடியோ எடுத்தோம். ஜஸ்ட்டு வந்து எப்பயும் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு வீடியோ எடுப்போம், ரெண்டு பேரும் பேசுவோம். ஒரு அந்த இது விழுதுகள் வீடியோ சேனலில் அவங்க போடுவாள். அவள் நான் கூட உட்காந்தாத்தான் அது பொழப்பு ஓடும் அவளுக்கு. நான் சண்டை ஓட்டேன்னு வைங்களேன், வீடியோவே வராது. நான் காலையில் யதார்த்தமாக உட்காந்து பேசுகிறேன்னா வீடியோவுக்கு என்ன பேசணும், ஒரு நியாயமான முறையில் பேசணும். அவள் ஊட்டிக்கு போனால் என்ன, உருளைக்கிழங்கு விற்றா இவளுக்கு என்ன, அவள் எங்கே போனால் இவளுக்கு என்ன? அவள் ஊட்டிக்கு போகிறேன்ட்டு நைட்டே வந்துட்டா போல, அது அவள் விருப்பம். அவள் ஊட்டிக்கு போனாலா இல்லை என் மகனுடைய ஸ்டேட்டஸை பார்த்தேன், சின்னவனுடைய ஸ்டேட்டஸு, அதில் பார்த்தா அவன் கன்னியாகுமரி ட்ரிப்புன்னு போட்டிருக்கான். ஆக அவங்க எங்கே போனாங்க எங்கே வந்தாங்க எதுவுமே எனக்கு தெரியாது. அவங்க காசு அவங்க போகிறாங்க வர்றாங்க, நான் கூட்டு போகல. வாடகைக்கு ஒரு வண்டியை பிடிச்சிருக்காங்க, அதுக்கு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய் பேசியிருக்காங்க. குமரேசன் சொன்னான், அண்ணே நானும் போகலனே, ஒரு வண்டி ஆறு பேர் போகிற மாதிரி ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணி விட்டேன், இனோவாவோ ஏதோ ஒன்று, அதில் தானே போயிருக்காங்கன்ட்டா முடிஞ்சு போச்சு. இது அவங்க விஷயம், அவங்க காசில் அவங்க எங்கே வேணாலும் போகட்டும். இப்போ நான் என் காசை வச்சுக்கிட்டு உன்னை எங்கேயும் கூட்டு போகிறேன், அவள் வந்து உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காளா, எதுக்கு இவ்வளோ கணக்கு கூட்டு போனேன், எதுக்கு திருச்செந்தூருக்கு போகிற, ஏன் வேல் வாங்கின, எதுக்காக நீ வந்து கல்யாண வீட்டுக்கு போன, ஏதாவது அவள் கேட்குறாளா? உன் விஷயத்தில் அவள் தலையிடலைன்னா அவள் விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது. அவள் யார் கூட போயிருக்கா? என் சம்மந்தக்காரம்மா, என் பேரன், என் மையன் சின்னவன், எல்லாம் குடும்பமாக போயிருக்காங்க. அப்படிங்கும்போது அவளை வந்து அவள் போக்கில் விட்டுரு. ஒன்று என்னைய போய் அவள் கூட வாழ விடு, வாழ விடலைன்னா அவளுக்கு வழியை விடு. அவள் எங்கேயோ போகிறா வர்றா, அவள் எங்கே போனா எங்கே வந்தா, அவள் என்ன கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்கா, அவள் ஏன் சுகைலுக்கு போட்டிருக்கா, அவ ஏன் வந்து அங்கே இவங்களுக்கு போட்டிருக்கா அவங்களுக்கு போட்டிருக்கா, இவளுக்கு தேவையா? அவளுடைய பொழப்புக்கு அவள் ஏதோ ஒன்று பண்ணுறா, அவளுடைய ஆதங்கத்துக்கு ஏதோ ஒன்று பேசுகிறா. நான் கூட நைட்டு பத்து மணி லைவு நான் போட்டேன். எனக்கு போட்டியே அங்கே உட்காந்துக்கிட்டு அவளும் பத்து மணி லைவ் போட்டா. அதுக்காக நான் கோவப்பட்டேனா வருத்தப்பட்டேனா? அவள் வேலை அது, ரைட்டு விடு. அவளுக்கு புரியலை. நான் எங்கே இருந்தால் என்ன, இவன் வந்து வீடியோ போட்டு வப்பாட்டிக்கு சம்பாரிச்சு கொடுக்குறேன், நம்ம ஏன் சும்மா விடணும்னு சொல்லி அவள் உட்காந்துக்கிட்டு கமாண்டை போட்டா ஒம்பது மணி லைவில். எதிர்ப்பு தெரிவித்தவொடனே பத்து மணிக்கு லைவ் போடுறான். அவள் அவள் இஷ்டம் அது, அவள் லைவ் போடுறா, எப்படியும் போகிறான். இவளுக்கு என்ன, இவ இவ இதை மூடிக்கிட்டு இவ பாட்டுக்கு சும்மா இருக்க வேண்டியதானே. காலையிலே என்னை வம்புழுக்கிறான். இஎம்ஐ கட்டினது இதுதான் முக்கியமான விஷயம். நான் இப்போ இஎம்ஐக்கு இவகிட்ட சிங்கப்பூர் போனப்போ ஒரு இஎம்ஐ காசை நான் வாங்கிட்டேனா, அதனால தான் இவ வீடு என் வீடு வந்து ஜப்திக்கு போகாமல் தப்பிச்சிச்சான். இல்லாட்டினா என் வீடு ஜப்திக்கு போய் நேரம் நாங்கள்லாம் குடும்பமாக நடுத்தருவில் நின்றுப்போமா. அதாவது சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்று போகாது. ஒரு இப்போ உங்ககிட்ட கேட்குறேன், நீ இல்லைங்கிறேன்னா அடுத்து வேறு யார் மூலியமாவது என் நண்பர்கள் இல்லையா, என் சொந்த பந்தம் இல்லையா, அப்படி என்ன வீடை வந்து ஜப்தியில் விட்டுருவாங்களா? என்னமோ இவனால தான் என் வீடு தப்பிச்சா மாதிரியும், இவனால தான் வந்து வந்து நான் வீடை காப்பாற்றி இன்னைக்கு வந்து அவங்கெல்லாம் ஒரு வீட்டில் தங்கியிருக்காங்க, இன்னைக்கு உனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா வீடு உனக்கு சொத்து வந்துச்சுன்னா அதுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு சொல்லி தலக்கணத்தில் ஆடக்கூடாது. நான் எப்படி பார்த்தா நான் ஏன் அந்த வீடு ஜப்திக்கு போகிற அளவு ஆச்சு? முத நல்லா யோசிக்கணும். எல்லா காசையும் கொண்டு போய் இவகிட்ட கொடுத்தேன். அந்த நேரம் என் எனக்கு உண்டான வருமானத்தில் நான் வீட்டுக்கு பத்து வருஷம் லோன் போட்டிருந்தேன். நான் நாலு வருஷம் நாலரை வருஷம் நான் கட்டி முடிச்சிட்டேன். அது வரைக்கும் இவளுடைய தொடர்போ இவ பழக்க வழக்கமோ எனக்கு இல்லை. மாதம் மாதம் சம்பளம் வருமா, ஒரு அமௌண்ட்டை வந்து வீட்டுக்கு டீவுக்குன்னு ஒதுக்கிட்டு மீதி காசை குடும்ப செலவுன்னு சொல்லி என் குடும்பம் வந்து ஒரு நீ தெளிந்த நீரோடை போல் அமைதியாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. யார் உள்ளே வந்தா? இவ வரப்போய் தான் இவளோட கவட்டக்குள்ளேயும் இவளோட குணா குகையிலையும் நான் போய் தஞ்சம் அடைஞ்சதுனால தான் வேலை வெட்டிக்கு போகாமல் நட்டமானேன். வேலைக்கு போகிற இப்போ பத்து நாள் வேலைக்கு போவேன், பதினஞ்சு நாள் போவேன், இல்லைன்னா லீவை போட்டுட்டு இன்றைக்கி நான் சார் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இவ வீட்டில் தான் போய் திருப்பூரில் கிடப்பேன். ஆக என் வருமானத்துக்கு பாதிப்புக்கு உண்டா ஆளாக்குனதே இவ தான், நம்பர் ஒன் காரணம். ரெண்டாவது, என் குடும்பத்துக்கு நான் நாலரை வருஷமாக செலவு பண்ணி இஎம்ஐ கட்டிக்கிட்டு தானே இருந்தேன் அந்த வீட்டுக்கு லோனு. ஏன் எனக்கு வந்து இந்த பாதிப்பு வந்துச்சு? ஜப்திக்கு போகிற அளவுக்கு வீடுக்கு போனதுக்கு காரணம் என்ன? எல்லாமே இவனால தான். கண்டிப்பான முறையில் நான் கடனாளியானதே இவனால தான். இதில் ஏதோ ஒரு டீவு காசை இவ எனக்கு கொடுத்துட்டா. கொடுத்ததை இவர்கிட்ட வாங்கினதுக்கு பிஞ்ச செருப்பு எடுத்து என் தலையில் அடிச்சுக்கிறணும் போல இருக்குது. அதை கொடுத்துட்டு இன்றைக்கி காலையில் உட்காந்து இப்போ ஒரு வீடியோ யதார்த்தமாக பேசணுங்க. நான் வந்து இவகிட்ட சண்டை போடணும்னே வரல. இவகிட்ட உள்ள ஒரு கெட்ட குணம் என்ன தெரியுமா? நம்ம கூட இருக்கிறானே அவனை அசிங்கப்படுத்தலாமா? அவன் குடும்பத்துக்காக, அவன் குடும்பம் வந்து நம்மளை நம்மளுக்காக நம்ம கூட வந்து ஒருத்தர் இருக்காங்கிறதுக்காக விட்டு கொடுத்து போய் இப்போ என் பொண்டாட்டியும் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா பல வருஷமாக வந்து எங்க வாங்க நம்ம குடும்பத்தோடு இருங்க, வாங்க நம்ம பேரே இருக்க பிள்ளைங்க இருக்குது, அவன் கல்யாணம் இருக்குது, எல்லாமே சொல்லி என் பொண்டாட்டி என்னை கூப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தா. நான் தான் கூணா கொழுப்படுத்து போய் இவளே கதின்னு சொல்லி கிடக்கிறேன். அப்போ உனக்காக வாழ்க்கை பிச்சை போட்டவ யாரு? அவ சுமி தான் வாழ்க்கை பிச்சை போட்டா. அதுக்கப்புறம் நானும் இங்கே இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கேன். என்னுடைய நட்டத்துக்கும் என்னுடைய அந்த இஎம்ஐ கட்டாமல் போனதுக்கு காரணமே நீ தான். வாழ்க்கை கொடுத்தவளையே வசப்படுறது, இருபத்தி நாலு மணி நேரமும் அவளை கழுவி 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 ஊத்துறது. நான் ஒரு வார்த்தை பேசினேன்னா அதுக்கு ஐம்பது வார்த்தை பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் பேசி என்னையை டாமினேட் பண்ணி இவ பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறது. நீ பெரிய ஆள் ஆயிட்டு போ, என்னை கேவலப்படுத்துறியா? தாராளமாக கேவலப்படுத்து. ஒருத்தி உன்னை பேசுறான்னா சும்மா பேசுறது இல்லை. அவ பாட்டுக்கு வேற ஏதோ ஒன்று பேசிட்டு போனாலும் அவளை உட்காந்துக்கிட்டு அவளுக்கு ஒருத்தனை பற்றி பேசுனா பிடிக்க மாட்டேங்குது. இந்த சுகையிலுங்கிறவனை பற்றி பேசுனா பிடிக்கலன்னா அவனை எதுக்கு நீ பேசுற? இப்பயும் நல்லா பார்த்துக்கங்க, அவன் ஒதுங்கி ஒரு வாரம் ஆச்சு. ஏதாவது ஒரு விஷயத்தில் அவன் தலையிடுறானா? வேணாண்டு போயிட்டான். அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஊடல் கூடல் ஏதோ ஒரு கள்ளக்காதல்னே வச்சுக்கிறோமே. அவன் அவனை வந்து கமாண்டு போடுறதும் கம்யூனிட்டி போஸ்ட் போடுறதும், எதுக்கடி அவன் பின்னால் வந்து நீங்களாம் சுத்துறீங்க, எதுக்கடி அவனை வந்து இது பண்ணுறீங்கன்னு சொல்லி அவன் ஏதோ ஒன்று போட்டு போறான். அது அவ விருப்பம். உனக்கு ஏதாவது பாதிப்பா?
உனக்கு அதனால் நன்மை தானே. அவன் வந்து அவள் கூட இருந்த வரைக்கும் தான் நான் வந்து இங்கே இருக்க முடியும். அவளுடைய கவனம் முழுக்க முழுக்க அவன்கிட்ட இருக்கும். அது இல்லாத பட்சத்துக்கு இந்த ரெண்டு நாளில் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? ரெண்டு நாள் சண்டை போட்டு பிரிஞ்சாங்க. யாருக்கு பாதிப்பு? உனக்கு தான் பாதிப்பு. யார் அவர் ரெக்கவர் பண்ண பார்த்தா? என்னைய தான். என்னைய தான் திருப்பி திருப்பி வாங்க, வீடு பார்க்க வாங்க, அதை பண்ண வாங்க, இதை பண்ண வாங்க, எனக்கு கறியை வாங்கி கொடு, மீனை வாங்கி கொடு, என்னை வந்து பார்த்துட்டு போ, டெய்லி ஒரு மணி நேரம் இங்கே வந்து பேசிட்டு போ, எனக்கு மன உளைச்சலாக இருக்குன்னு என்னைய டார்ச்சர் பண்ணான் ரெண்டு நாள். எதனால்? அவன் அந்த சுகையிலுங்கிறவன் கூட இல்லாததுனால என்னை வந்து டார்ச்சர் பண்ணான். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள என்ன கசமுசாச்சோ, இல்லை அது என்ன நெருக்கமாச்சோ, இல்லை சண்டை ஓட்டது ஊடல் கூடல் பிரிவு நாடகம்லாம் முடிஞ்சு போய் ஒன்று சேர்ந்துட்டாங்க போல். நான் வாண்டடாக கூட நான் கேட்டேன், என்னப்பா வீடு பார்க்கணும்னு சொன்னேன், வரவாப்பா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை வேணாம், இப்போதைக்கு வீடு பார்க்குற விஷயத்தை ஒத்தி வைங்கன்ட்டான். அப்போ அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆக நம்ம ரூட்டு கிளியரு, நம்ம விஷயத்தில் அவள் தலையிடலை, அவளுக்கு அந்த பக்கம் வந்து பேச்சு துணைக்கு ஆள் வந்துருச்சு போல, இல்லை அவனை ம மறந்துட்டாளா, இல்லை பேசிக்கிட்டு இருக்காளா என்னன்னு தெரியலை, ஏதோ ஒரு க ஒரு கணக்கு வழக்கு அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு தேவை ஒரு நிம்மதி. சரி, இங்கிட்டும் ஒரு கால் அங்கிட்டும் ஒரு கால் வச்சுக்கிட்டு மனுஷ வாழ்க்கை ஏன்டா அப்படி படாத பாடுபட்டுக்கிட்டு, ஏன்னா இப்போ ஏற்கனவே எனக்கு உடல்நிலை வேறு சரியில்லாமல் பாதிப்பில் இருக்கேன், இந்நேரம் என்னால் அலையவும் முடியாது. இப்போ அவள் சமாதானமாக என் கூட இருந்தான்னா எனக்கு தான் இப்போ நான் அலைச்சல். இந்த மழைன்னு பார்க்காம இருந்தா இப்போ இங்கே இருக்கேன், வீடியோ போடுறதுக்கு இங்கே உட்காந்துட்டேன். இல்லைன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும், ரெயின் கோட் எடுத்து மாட்டிட்டு போகணும், மழையில் நனையணும், எவ்வளோ எல்லா பிரச்சனையும் இருக்குது. எனக்கு உனக்கு தேவை என்ன? ஒரு அல்ல தொல்லை இல்லாமல் ஒரு வாழ்க்கை, நிம்மதியாக உன் வீடு கட்டி கொடுக்குற வரைக்கும் உனக்கு ஒருத்தன் கூட இருக்கணும். நான் இருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் அவளையே போய் நோண்டிக்கிட்டு சீண்டிக்கிட்டு அவள் விஷயத்தில் எதுக்கு நீ மூக்க நுழைக்கிற? ரெண்டாவது, இப்பயும் சொல்கிறேன், ஒரு இஎம்ஐ கொடுத்ததுக்கு ஓராயிரம் பணம் நான் கொடுத்தாச்சு. இப்பயும் நான் சொல் இன்னுமே வந்து என்னை வந்துக்கிட்டு உனக்கு நான் சிங்கப்பூர்லேருந்து நான் பணம் அனுப்புன காசில் தான் நீ வந்து வீட்டுக்கு லோனை கட்டின, இல்லாட்டினா உன் வீடு ஜப்தி ஆகிருக்கும், நீங்கள் நடுத்தருவில் நின்றுருப்பீங்க, இந்த பேச்சு பேசவே பேசாத. காரணம் என்னென்னா, அதை விட உனக்கு பல மடங்கு சம்பாரித்து கொடுத்துட்டேன். நேற்று உன் கழுத்தில் எப்படி மீன் டாலர் மின்னுச்சு, காதில் எப்படி தோடு மின்னுச்சு, கொஞ்சம் யோசிக்கணும். இதென்ன நீ உன் காசில் வாங்கினியா? அதுவும் என் காசு தானே. அப்போ உனக்கு வந்து எங்கேயோ இருந்து வந்த உனைய நான் மதுரையில் கூப்பிட்டு வந்து வச்சது ஏன் தப்பு? திருப்பூரில் தெரு தெருவாக வந்து ஜாமான்களை தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு திரிஞ்ச, இடம் கிடைக்காம. நான் தான் உன்னைய போனால் போதுன்னு கூப்பிட்டு வந்தேன். இப்போ கூப்பிட்டு வந்ததுக்கு எனக்கு தான் வினைக்கு மேலே வேணால் விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டே இருக்குது. எல்லா விஷயத்துலையும் என்னைய போட்டு டாமினேட் பண்ணுற, எல்லாமே நான் தாங்கிற, நீ செஞ்ச நீ வைக்கிறதான் சட்டங்கிற, அடிக்கிற மிதிக்கிற, எல்லா வகையிலையும் என்னை கொடுமைப்படுத்துகிற, எல்லாத்துக்கும் நான் சகிச்சுக்கிட்டு போகிறேன். என்னையோட நிப்பாட்டிக்கேங்கிற. அதை உன் கொடுமை உன்னை என்னைய கேவலப்படுத்துறது, என்னைய கேவலப்படுத்து, என் குடும்பத்தை விட்டுரு. சும்மா குடும்பத்தை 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 எப்போ பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு நான் ஒரு ஒரு நேரம் வந்து சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இருப்பேன். அந்த நேரம் பார்த்தா கமுக்குன்னு போய் இங்கிட்டு உட்காந்துக்கிட்டு எட்டு நிமிஷம் வீடியோ போடுறது, போட்டு என் குடும்பத்தை நாரடிக்கிறது, செஞ்சுட்டு வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வந்துடுறா. பார்த்தா சாயங்காலம் லைவில் எல்லாம் சொல்லிடுறாங்க, மாமா உன் குடும்பத்தை இவ்வளோ கேவலமாக பேசுகிறா, உன் பிள்ளைகளை பேசுகிறா இப்படின்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளோ ஆத்திரம் வரும். என் குடும்பத்தை விட்டுருங்கிறேன். நான் உனக்கு எவ்வளவோ வாய்ப்பு கொடுத்தாச்சு, பல தடவை சொல்லியும் பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்கிற. அவங்க மூத்திரத்தையே போய் குடிக்கிற.
கேட்டால் என்ன சொல்கிற, நான் வீட்டுக்கு வந்தப்போ குடும்பமாக சேர்ந்து என்னை அடிச்சிங்க, என்னை அதை பண்ணீங்க இதை பண்ணீங்கன்னா அதுக்கு காரணகர்த்தா யார்? உன் தலையில் நீயே அள்ளி போட்டுக்கிட்ட. குவாட்டர் அடித்தோமா குப்புறப்படுத்தமான்னு சொல்லி பேசாமல் படுத்திருந்தா உனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா? அப்படி பார்த்தாலுமே உன்னை நான் காப்பாற்ற தான் செஞ்சுருக்கேன். அடங்காமல் வந்தேன். உன்னை நான் என்ன சொன்னேன் அப்போவே, வராதப்பா, குடும்பம் சொந்தக்காரவங்க எல்லாம் இருக்காங்க, பிரச்சனை ஆகும்னு சொன்னதுக்கு கேட்காம வந்து அடி வாங்கினேன். அடி வாங்கிட்டு முதுகில் வந்து ஒரு சிம்டம்ஸை போட்டு விட்டாங்க. போட்டால் அது வந்து கோடு விழுந்ததா அவள் கூடு கோடு விழுந்துச்சுன்னு சொல்லத்தானே செய்வா. அது எதனால் வந்துச்சு? அவ கிழிச்சு விட்டாளா, இல்லை நீயா உருண்டு விழுந்ததா, இல்லை நான் காயப்படுத்தினதா, இல்லை அந்த க கம்பி கேட்டில் போய் கதவுல கிழிச்சதா, யாருக்கு தெரியும்? ஏதோ ஒரு வகையில் உனக்கு காயமாகி போயிருச்சு. அதை அவள் உட்காந்துக்கிட்டு லந்தை கொடுத்துக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கானா. சரி, அதே மாதிரி நீயும் தான் போனேன். அங்கே உட்காந்துக்கிட்டு அவளை அடித்தேன், காயப்படுத்தினேன், கண்ணை கிழிச்சு விட்டேன், நெத்தியை கிழிச்சு விட்டேன்னு சொன்னேன். அதுக்காக அவள் வந்து உனக்கு திருப்பி திருப்பி உன்கிட்ட வம்புழுக்கிறாளா? இங்கே பாருங்க, நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன்னா, பிரச்சனைகளை உருவாக்குறது இவ தான். நான் இந்த இடத்துல வந்து எந்த இதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என் குடும்பத்து மேலே வந்து இல்லை இவ பாட்டுக்கு சும்மா இருக்கா, சுமி தான் எல்லாம் செஞ்சாலாம் நான் சொல்ல மாட்டேன். சுமி மேலே எங்கே இருந்தாலும் இந்த சிங்கத்தோட குகைக்குள்ளே தான் உட்காந்துருக்கேன். என் வாயில் வர்ற வார்த்தைலாம் நியாயம்தான் வரும். தப்புனா தப்பு தான். அவள் பாட்டுக்கு அவள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. நீ எதுக்கு போய் அவளை வம்புழுக்கிற? வம்புழுக்கிறதெல்லாம் வம்புழுத்துட்டு அவள் நாலு வார்த்தை பேசுனா உனக்கு எங்கே வலிக்குது, உனக்கே இடிக்குது. வாழ்க்கையை விட்டு கொடுத்தவ பேசத்தான் செய்வா, வாழ்க்கையை விட்டு கொடுத்தவ வசப்பாடத்தான் செய்வா. எல்லாத்தையும் அனுசரித்து போகிறதா இருந்தால் வாழு, இல்லையா கிளம்பி நேரம் இலுப்பூருக்கு போ. அங்கே உட்காந்துக்கிட்டு என்னைய வர வை. எப்படி நீ திருப்பூரில் உட்காந்துட்டு என்னைய கூப்பிட்ட, நான் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்தேன்ல, அதே மாதிரி நீ இலுப்பூருக்கு போ, இல்லை திருப்பூருக்கு போ, தாராபுரம் போ, எங்கே வேணாலும் போ, அங்கே இருந்துக்கிட்டு என்னைய கூப்பிடு, எனக்கு நிம்மதியாக போயிடும். பல தடவை பல பேர் எனக்கு பல ஐடியாக்கள் கொடுத்தாங்க. எல்லாத்தையுமே நான் வந்து நான் அதை மண்டையில் ஏற்றிக்கிறவே இல்லை. எல்லாரும் என்ன சொன்னீங்க, இவ பிள்ளைய வர்ற நேரம் ரெண்டு நாளைக்கு இவ பிள்ளைய வந்து இருக்காங்கல்ல சனி ஞாயிறு, அந்த நேரம் நீங்கள் கிளம்பி அங்கே போங்கண்ணே, உங்கள் பேரன் கூட விளாடுங்க, உங்கள் பிள்ளைகளை பாருங்கள், உங்கள் குடும்பத்தோடு இருங்க, ஸ்பெண்ட் பண்ணுங்க, ரெண்டு நாளைக்கு இந்த பக்கம் எட்டி பார்க்காதீங்க. அவள் எப்படி இருக்காலும் இருந்துட்டு போகணும், அவள் சுதந்திரத்துக்கு அவளை விட்டுருங்க, உங்கள் சுதந்திரத்துக்கு நீங்கள் போங்க. உங்களுக்கும் மனசில் ஆசாபாசங்கள் இருக்கும், உங்களுக்கும் பிள்ளைகளை பார்க்கணும் பேரனை பார்க்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அது எப்படிங்க இவ இவ விஷயத்தில் மாத்திரம் எல்லாத்துலேயுமே கரெக்டாக நடக்கிறான். இவ பிள்ளை அன்னைக்கு கூட திலீப்பா உட்காந்துக்கிட்டு கேட்க துப்புனதுக்கு சும்மா கண்டிக்கிற மாதிரி கண்டிச்சா. முழு கண்டிப்பு கிடையாது, எனக்கு தெரியும். இதே வந்து இப்போ நம்ம வீட்டில் அப்படி நடந்தால் என்ன பண்ணுவான்? ஆ, நல்லா ஒரு நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்போம்ல, அவன்கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு, ஏப்பா அப்படி செஞ்ச, அத்தா உனக்கு பிடிக்கலையா, அம்மா பண்ணுறது நீ தப்புன்னு நினைக்கிறியா, அப்புறம் அம்மா பண்ணுறது தப்புன்னு நினைக்காம அப்புறம் வேறு என்ன செய்வேன் அவன்? உண்மையிலே அவன் கேட்க துப்புனது நியாயம்தான். அவன் சொல்கிறான், வலைதளத்தில் என்னை கொண்டு வராதிங்க, மீடியா உங்களோட வச்சுக்கோங்க. சின்ன பையலா அவன், மெச்சூரிட்டி இல்லாத பையனா அன்றைக்கி ஒரு காலத்தில் வந்து நம்ம கூட சேர்ந்து வீடியோ போட்டான் வச்சான், ரைட்டு. அப்போ சின்ன பையன், இப்போ வளர்ந்துட்டான், அவனுக்கே தெரியுது நம்ம வாழ்கிற வாழ்க்கை முறையற்ற வாழ்க்கை, நம்ம அம்மா போகிற பாதை தவறான பாதை, நம்ம அவன் அப்பா மேலே கொல்ல பாசம் உள்ளவன்.
சின்னவன் கூட விவரம் தெரியாதவன் என் மேலே தான் அத்தா அத்தான் பாசமாக இருப்பேன். ஆனால் பெரியவனை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பையன் குடிகாரனாக இருக்கட்டும், அவங்க அப்பையன் மொ முள்ள மாதிரித்தனம் பண்ணட்டும், அவங்க அப்பையன் வந்து பார்க்குறேன் பார்க்காம போகிறேன், தகப்பேன் தகப்பேன் தானே, அவன் ரத்தம் தானே அது. அப்படிங்கும்போது அவனுக்கு அந்த துடிப்பு இருக்குது. அதனால அவன் மீடியாக்குள்ளே வரலங்கிறான். ரொம்ப அவனை கூப்பிட்டு வந்து மீடியாக்குள்ளே நிப்பாட்டி நீ பேசு, நீ கேட்க ஊட்டி விடு எல்லாத்துக்கும், காலில் உழுவு அப்படின்னு சொன்னால் உழுவானா? ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம். ஒருத்தனை அன்பை வந்து ரொம்ப விலை கொடுத்து வாங்கக்கூடாது, அன்பை திணிக்கக்கூடாது. என்னைய பொறுத்த வரைக்கும் அவனா தானாக மாறி வந்தால் தான் அது அன்பு. அவன்கிட்ட போய் அழுது கண்ணீர் விட்டு உனக்கு என்ன கிடைக்க போகுது? நீயே பல தடவை சொல்லியிருக்க, காலேஜ் போகிற வரைக்கும் தான். காலேஜ் போயிட்டானா இப்போ விட அவங்கள இன்னும் ரொம்ப நான் வந்து உங்கள் கூட பையங்களுக்குள்ள நெருக்கங்கள் அவ்வளோவா கிடையாது. உங்ககிட்ட ஓப்பனாக சொல்கிறதுக்கு என்ன, முந்தி தான் வந்து அவங்க இருந்தாலும் இவ தண்ணி அடிக்கிறது வேறு மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பட்டும் படாமல் தெரிஞ்சும் தெரியாமல் அவங்க ஒரு ரூமில் இருப்பாங்க, நாங்கள் ஒரு ரூமில் இருப்போம், நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அவன் வளர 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 ப்ளஸ் டூ போய் முடிக்க போகிறேன், அடுத்து காலேஜ், அவளுக்கே உறுத்துது, குத்துது, குடையுது, இது தப்பு அப்படின்னு சொல்லி தெரியுது. என் மையன் நம்ம மையன் எதுவும் சொல்லிடுவானோ அப்படிங்கிற பயம் அவளுக்குள்ளே வந்துருச்சு. அப்படிங்கும்போது அதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு போகணுமோ அப்படி போகணும். இதே வந்து என் குடும்பம் இருக்குது, என் மயங்க இருக்காங்க, எனக்கு சொல்லி சொல்லி பார்த்தானுங்க, அவங்க என்னை ஒதுக்கிட்டாங்கல்ல. இப்போ வரைக்கும் பே பேரனுடைய பர்த்டேக்கு என்னை கூப்பிட்றானா, இல்லை அந்த வீட்டில் ஏதாவது ஒரு நல்லது கெட்டது விசேஷம் வச்சா என்னை கூப்பிட்றாங்களா? எதுவுமே கிடையாதுல்ல. ஆக அவங்க என்னை தலைமொழிகிட்டாங்க. நானாக தான் வாண்டடாக போய் என் பிறந்த நாளைக்கு கூட வம்பா கேக்கு அங்கேருந்து தூக்கிட்டு போய் நான் வெட்டுறதுக்காக வாடா வாடான்னு கூப்பிட்டு அவன் காலில் உழுகாத குறையா கெஞ்சினேன். ஏன் இதே வந்து இவ கூட இல்லாமல் என் குடும்பத்தோடு இருந்து நான் வப்பாட்டி வீடே கதின்னு கிடக்காம என் குடும்பமே இதாக இருந்தால் என் என்னுடைய பிறந்த நாளை எப்படி கொண்டாடி இருப்பாங்க? இதே என் பேரனுடைய பிறந்த நாளை எப்படி என் தலைமையில் தான் பே பேரன் பர்த்டே நடந்திருக்கும். இப்போ வரைக்கும் என் பேரனுக்கு ஒரு மோதிரம் வாங்கி போடுறேன்னு சொன்னேன், போட்டேனா? இவன் இவ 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 போய் நேற்று போய் இந்த மீன் டாலர் வாங்கியிருக்கா, தோடு வாங்கியிருக்கா, எல்லாம் வாங்கும்போது என் பொண்டாட்டி அங்கேருந்து பார்த்துட்டு என்ன சொல்லுவா? என்ன நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பேரனுக்கு என்ன சொன்னேன்? யூடியூப் வருமானம் வந்தவொடனே ஒரு மோதிரம் வாங்கி போடுறேன்னு சொன்னீல, போட்டியா? கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? அவளுக்கு செயின் வாங்கி கொடுக்குற, அதை வாங்கி கொடுக்குற, உன் பேரனுக்கு என்னையா செஞ்ச நீ? கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? எனக்கு என்ன ஆசை இருக்கா இல்லாமல் இருக்கா? எல்லாமே இருக்குது. அதே மாதிரி அவளுக்கு யூடியூப்பில் வர வருமானத்தில் பத்தாயிரம் ரூபா இப்போ ஸ்டேஷனில் வச்சு தான் பேசி முடித்தோம். இப்போ வரைக்கும் பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்கோமா? எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் சம்பளம் வரல சம்பளம் வரலன்னு சொல்லி நடிப்ப? நம்மளுக்கு ஆயிரம் கமிட்மெண்ட் இருக்கத்தான் செய்யும். நான் பேசுகிற நியாயமாக தான் பேசுவேன். உனக்கு இஎம்ஐ டூ வீலருக்கு கட்டணும், உன் வாஷிங் மிஷினுக்கு கட்டணும், பிரிட்ஜுக்கு கட்டணும், வக்கீலுக்கு ஃபீஸு கொடுக்கணும். இப்போ இந்த வாங்கின டூ வீலருக்கு மூணாந்தேதி லோன் வந்துடும், கட்டணும். ஆக மொத்தம் உனக்கு இவ எப்படி தெரியுமா இவளுடைய தெளிவான திட்டம்? அதாவது முதல்லயே நம்ம மேலே சுமைகளை அதிகப்படுத்திடுறது, கடன் சுமைகளை. ஏன்னா கடன் இல்லாமல் இருந்தால் நான் காசை கையில் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், உடனே ஒரு ஆர்டர் போடுவேன். இந்த அன்னைக்கு கூட ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு முன்னால் ஒரு பேப்பர் இதில் பார்க்குறேன் இன்ஸ்டாவில், உங்கள் வீடு தேடி மீன் வரும், உங்கள் வீடு தேடி வந்து இறால் வேணுமா இல்லை வந்து வேணுமான்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருக்காரு. மதுரையில் உள்ள அட்ரஸ்ஸு, டோர் டெலிவரி கொடுத்துட்றோங்கிறாரு. நான் என்ன பண்ணேன், என்னால் இங்கேருந்து கிளம்பி சுமி வீட்டுக்கு போக முடியலை. அப்போ நானே ஒரு ஆர்டரை போட்டேன், பிள்ளைய சாப்பிடட்டும், நம்ம தான் போக முடியலை அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டேன். மூஞ்சியை பார்த்தா இவன் மூஞ்சியை சுண்ட வச்ச வெஞ்சனம் மாதிரி அப்படியே சுருங்கி போச்சு. என்னடா அது, இவன் போய் வாங்கி கொடுப்பேன் வாரத்துக்கு ஒரு நாள், இப்போ இந்த மாதிரி லிங்கை வந்து பிடிச்சி மீனை வாங்கி கொடுக்குறதுக்கு வந்து இவன் பழக்கப்படுத்தி விட்டானா, நினச்ச நேரம்லாம் அவங்க மீன் திம்பாங்களே, நினச்ச நேரம்லாம் அவங்க கறி சாப்பிடுவாங்களே, இப்போ மீனை வந்து பிடிச்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து கறி கடையை பார்ப்பேன், அடுத்து சிக்கன் வாங்கி கொடுப்பேன். இப்படியே வந்து இவன் குடும்பத்துக்கு இவன் போகாட்டினாலுமே இங்கே உட்காந்துக்கிட்டே ஆக்டிவேட் பண்ணுறானே அப்படிங்கிற எண்ணம் இவளுக்குள்ளே வந்து முழுசாக வந்துருச்சு. அன்னைக்கு இவளை பார்த்தீங்கன்னா முகத்தை, ஆனால் வாய் சொல்லுது, பரவாயில்ல சாப்பிட்டு போட்டும், நம்ம உங்கள் உன் பேரனுக்கு தானே அப்படிங்கிறா. ஆனால் சுமி மேலே உள்ள அந்த காண்டில் வாங்கி கொடு, அவள் மூஞ்சியை பார்த்தா எனக்கு தெரியாதா? ஆ இதே வந்து இவ இங்கே இருக்கா, இவ பிள்ளைகளுக்கு அங்கே ஏதோ ஒன்று வேணுங்கிறாங்க, ஃபுட்பால் கேட்குறாங்க, திடீர்னு வர்றாங்க, எங்களுக்கு ஐநூறை போடுங்க ஆயிரத்தை போடுற போடுங்கிறாங்க, ஸ்கூல் ஃபீஸுக்கு ப ப பணம் கட்டுங்கிறாங்க. அதே மாதிரி உணவுக்கு சாப்பாடு மாதம் மாதம் வந்து சாப்பாடு ஃபீஸு எல்லாமே இங்கேருந்தே கொடுக்குறான். நான் ஏதாவது இவகிட்ட கேட்குறேன்னா இல்லை, இவன் வருமானத்தில் இன்ன வரைக்கும் இந்த கடவுள் மேலே இங்கே இருக்கிற எல்லா சாமி மேலே ஆணையா, எங்கள் அல்லா மேலே ஆணையாக சொல்கிறேன், கர்த்தர் மேலே ஆணையாக சொல்கிறேன், நான் ஒரு நாளாவது நீ இந்த பணம் எதுக்கு போட்ட, அந்த பணம் எதுக்கு போட்ட, இதில் ஏன் இவ்வளோ செலவு பண்ண நான் கேட்டிருப்பேனா? இது வரைக்கும் நான் கேட்டது கிடையாதுங்க. அதுதான் நான் ஜென்டில்மேன் மாதிரி நான் போகிறேன். ஆனால் இவ ஒரு நாள் நைட்டு விட மாட்டாருங்க. அன்னன்னைக்கு டெய்லி எடுத்து என்னுடைய பேடிஎம், என்னுடைய ஏடிஎம், இதை எதுக்கு செலவு பண்ண, வீ ஷாப் ஸ்டேட்மெண்ட்டு ஃபுல்லாக பா பார்க்குறது, இதை எதுக்கு கொடுத்த, அதை எதுக்கு கொடுத்த, பெட்ரோல் போடுறதுக்கு முதல் கூட நான் கணக்கு கொடுக்கணும். வண்டியை போய் இடிச்சுப்புட்டு இந்த பின்னால் இடித்ததுக்கு எவ்வளோ வையி, எவ்வளவு அடி, எவ்வளோ மிதி, ஆ இல்லை இவளுக்கு புது வண்டி எடுத்து கொடுத்தாச்சு, இனிமேல் அந்த வண்டி என் வண்டி, ஏதோ யதார்த்தமாக வந்து இப்போ நம்ம வேணும்னா போய் நம்ம மோத போகிறோம். வர்றவன் ஸ்பீடு பிரேக்கரில் நான் நியாயம்படி சட்டப்படி ரூல்ஸை மதித்து சாலை விதிகளை மதித்து நான் வண்டி ஓட்டிகிட்டு போகிறேன். ஸ்பீடு பிரேக்கர் வர்றது நான் ஸ்லோ பண்ணுறேன், பப்பு வேறு எனக்கு முன்னால் உட்காந்துருக்கு அந்த வண்டியில், பின்னால் வர்ற இடித்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆ நான் பப்புவை பார்ப்பேனா இல்லை நான் வண்டியை பார்ப்பேனா? நான் லேசாக ஏதோ இடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நானும் அவங்க அவங்களும் கீழே விழுந்துட்டாங்க. சரி எந்திரிச்சு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. நான் வண்டி எடுத்துகிட்டு வந்து என் மகனுக்கு வந்து பிரியாணி கொடுக்க போய் கொடுத்துட்டு பின்னால் வண்டியை பார்க்குறேன், வண்டியே அவ்வளோ டேமேஜாக கிடக்கு, நொறுங்கி போய் பின்னால் உள்ள டேஞ்சர் கிளாஸ்லேருந்து அந்த பேக் சீல்டு பேக் சேஸு எல்லாம் பெண்டாகி போச்சு. வண்டியே வந்து உலண்டு உலண்டு ஓடுது, பழைய மாதிரி நேராக ஓட மாட்டேங்குது. ஏன்னா பேக் வீல் அலாய்மெண்ட் வந்து பெண்டாகி போச்சு போல். ஏன்னா இடிச்ச இடி அப்படி இடி, அவன் வந்தது எண்பது நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்திருப்பான் போல். நான் பேலன்ஸ் பண்ணி நான் விழுகாமல் நான் தப்பிச்சதே பெரிய விஷயம். ஒரு நல்லவளாக இருந்தால் என்ன சொல்லுவேன், உங்களுக்கு எங்கேயாவது காயம் பட்டிருக்காங்க, நீ சிக்கா நீ கீழே விழுந்தியா, பப்புவுக்கு என்ன ஆச்சுப்பா அப்படி கேட்குறவ தான் பொம்பளை.
அதை விட்டுட்டு வண்டிக்கு என்ன ஆச்சு, வண்டி எங்கே இங்கே நொறுங்கி போய் கிடக்கு, நம்பர் பிளேட்டு நெளிஞ்சு போச்சு, பம்பர் ஏன் இவ்வளோ தூரம் அங்கிட்டு விலகி இருக்கு, அப்போ இந்த அளவுக்கு வண்டி அடியாயிருச்சே, இதுக்கு பத்தாயிரம் ரூபா செலவாகுமே, இருபதாயிரம் ரூபா செலவாகுமேன்னு சொல்லி வண்டியை பற்றி தான் யோசிக்கிறாளே தவிர என்னையை பற்றி ஒரு துளி கூட கவலை இல்லை. ஏய் நீ வண்டியிலேருந்து விழுந்துட்டியாரா, பப்புக்கு என்னடா ஆச்சு, நியாயமான பொம்பளை என்ன கேட்கணும், இதுதானே நியாயம். அதை விட்டுவிட்டு இப்போ நான் பல படங்களை பார்த்துருக்கேன் தெரியுமா, வண்டியில் அடிபட்டு ஒருத்தன் கீழே அங்கே கிடப்பேன், அவனை விட்டுருவாங்க, வண்டியை போய் எல்லாம் தேடுவாங்க. இந்த ஒரு படம் இந்தியன் படத்தை படத்தில் தான் மனிஷா கொய்ராலாவோட நாய் வந்து ரோட்டில் அடிபட்டுரும், இங்கே பாருங்க எவ்வளோ வீங்கிருச்சு பாருங்க அப்படின்னு ஒருத்தன் பார்ப்பான் பாருங்க. அந்த கதையை வண்டியை விட்டுறாங்க, அடிபட்டவனை விட்டுறாங்க. ஒரு பொம்பளை அடிபட்டு கிடந்தவொன்னே போய் அப்படியே எட்டி பார்க்குற கதையா நான் அடிபட்டு வந்திருக்கேன், எனக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு. ஏங்க இதே இன்னொன்று சொல்கிறேன், எனக்கு ஏதோ ஒரு பெரிய காயமாகி போய் அந்த அடிபட்டது ஏதோ ஆண்டவ புண்ணியத்தில் உங்களுடைய பிரார்த்தனை, என்னுடைய மனைவியுடைய தாலி பாக்கியம், நான் த காப்பாற்றப்பட்டேன். நான் இன்றைக்கி உருப்படியாக உட்காந்துருக்கேன். இதே வந்து அந்த ஆக்சிடெண்ட் ஆனதில் நான் கீழே விழுந்து ஏதோ ஒன்று எனக்கு பிரெயின் டெட்டோ இல்லை என்னுடைய உடம்புல வேறு ஏதாவது பாகங்களை காயங்கள் ஏற்பட்டு நான் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகி டாக்டர் எனக்கு ஒரு லட்சம் ஆகும், ரெண்டு லட்சம் ஆகுங்க இவர் உயிரை காப்பாற்ற, ஏன் பத்து லட்சம் ஆகும் உயிரை காப்பாற்றுங்கன்னா நீ காப்பாற்ற மாட்டியா? ஐயா பெரிய ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்து விட்ருங்க, இவரையெல்லாம் ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் பார்க்காதீங்க, எனக்கு மொத்தமே இது வரைக்கும் இவன் சம்பாரிச்சு கொடுத்த பணமே அம்பிடுதேன், எல்லாத்தையும் இவனுக்கு இப்போ போய் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நான் பார்த்துட்டேன்னா அப்புறம் யாருங்க வந்து எனக்கு வந்து வீடு கட்டி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு என்னைய தூக்கி பெரிய ஆஸ்பத்திரியில் ப போட்டுருவேன். முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றுங்க, இல்லைன்னா அவன் எப்படியோ போய் போ போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவியா? முந்தா நாள் ஒரு நாள் நைட்லேயே உன்னுடைய சுயரூபத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோ தூரம் நான் அவதிப்படுறேன். ஏப்பம் வந்து எனக்கு ஜீரண சக்தி ஆகாமல் வயிறு வந்து அப்படியே மலச்சிக்கலாகி பூரா ஏப்பமாக வந்து அப்படியே குடல் வாந்தி விடுற மாதிரி ஆகி ஏகப்பட்ட பிரச்சனை, தொண்டை வலி, அதோட அதோட என்னால் முடியாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஒரு ஈனோ பாக்கெட் வாங்கிட்டு வானே வாங்கிட்டு வரல, ஒரு சீரக தண்ணி போட்டு கொடுப்பான்றதுக்கு கொடுக்கல, ஒரு மாத்திரை வாங்கிட்டு வாண்டதுக்கு வாங்கிட்டு வரல. அடுத்தவங்க எனக்கு கமாண்டு பண்ணுற சில பிள்ளைய வந்துக்கிட்டு அண்ணே இந்த மாத்திரையை போடுங்கண்ணே, அண்ணே இந்த டானிக்கை கொடுங்கண்ணே, குடிங்கண்ணே. எத்தனை பேர் தீபா புள்ள முதற்கொண்டு, மெர்சிமா முதற்கொண்டு, நம்ம மரியாமா முதற்கொண்டு, அண்ணே உடம்ப பாருங்க, மோகம் முத ஆஸ்பத்திரியில் போய் செக்கப் பண்ணுங்கண்ணே, ஃபுல் பாடி செக்கப் பண்ணுங்கண்ணே, எண்டாஸ்கோபி பாருங்கண்ணே, அவ்வளோ பேர் துடிக்கிறாங்க. இவ உண்மையிலே நடிக்கிறாங்க வாழ்க்கையில். எனக்கு ஒன்றுன்னா ஒன்று துடிக்கணும். இந்த வகையில் வந்து நான் ரெண்டு பேரையுமே வந்து நான் நம்பலை. சுமியே அப்படி தான் இருக்கா. இந்த நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் அவளை பற்றி ஒரு சுகையில பற்றி பேசுனதுக்கு கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, நைட்டு இவ லைவ் போட்டுக்கிட்டு இருக்கா. அவள் எனக்கு அங்கேருந்து ஃபோன் பண்ணுறான், காலையிலேருந்து எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ஏப்பம் வருது, எல்லாரும் பார்க்குறீங்க, லைவை பாதியிலே கட் பண்ணிட்டு போகிறேன், எல்லாத்தையுமே சுமி பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போல்லாம் வராத அக்கறை, புருஷன் மேலே வராத அக்கறை, சுகையில பற்றி சுகையில பற்றி ஏதோ வந்து இவ சொல்கிறா. அவன் வந்து ஏதோ வந்து ஏதோ சொன்னா, நான் கவனிக்கலப்பா அந்த லைவை கூட. ஆனால் ஏதோ ஒன்று இவ சொல்கிறா, அதுக்கு உடனே என்கிட்ட போனை போடுறா சுமி. நான் கூட என்னை விசாரிக்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணுறாளாக்குன்னு ஆன் பண்ணுறேன். சுகையில பற்றி பேச வேணாம்னு சொல்லுங்கள், சுகையில பற்றி பேசுனா நான் கிழிப்பேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசுகிறான். ஆக அவளையும் நான் எந்த வகையில் சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியலை. எனக்கு வந் வந்ததும் தெரியல, வாச்சதும் தெரியல. புருஷன் மேலே அக்கறை இல்லாமல் எவனோ ஒரு புறம்போக்கு எங்கேயோ நாடு கிடந்த நாடு கிடக்குறான், அவனை போய்கிட்டு உட்காந்துக்கிட்டு அவனை பேசக்கூடாது அவனை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறான்னா அவன் என்ன பொம்பளை? சரி நட்புகளே, என்னால் இதுக்கு மேலே பேசுகிறதுக்கும் எனக்கு அவ முடியலை. நான் அந்தளவுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நான் பாதிப்படைஞ்சுக்கிட்டு கிடக்கிறேன். எங்கே போகிற? ஆ எங்கேயோ கிளம்பிட்டாடா வண்டி எடுத்துக்கிட்டு சுற்ற போட்டுட்டு. சரி ரைட்டு விடுங்க, பார்த்துக்கிறலாம். அதாவது என் நிலமை உலகத்தில் யாருக்குமே வரக்கூடாது. நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன். நானும் பல வகையிலையும் இந்த இப்போ போகும்போது எனக்கு இங்கே படபடங்குது, எங்கே போகிறாளோ எங்கே வர்றாளோ என்ன என்ன பிளான் பண்ணுறாளோன்னு சொல்லி. எங்கேயாவது போனாலே எனக்கு பயமாக இருக்குது. அந்தளவுக்கு என் மைண்டு வந்து அப்படி போகுது. ஒரு பயம் இருக்கலாம், இந்த அளவுக்குலாம் எனக்கு பயம் இருக்கக்கூடாது. இப்போ எங்கே போகிறான்னு தெரியலை, சரி பார்த்துக்கிறலாம். என் குடும்பமும் எனக்கு சரியில்லை. அவளும் உட்காந்துக்கிட்டு சுகையிலும் சுகையிலுங்கிறா, இவளும் என்னை பார்க்குற மாதிரி இல்லை. எல்லாமே வந்து பணத்துக்காக வாழ்கிற கும்பல், அவ்வளோதான். என் உடம்ப நான் தான் பார்த்துக்கிறணும். ஏன் நான் நினச்சிருந்தா நேற்றே போய் ஒரு பத்தாயிரரூவா செலவானாலும் எண்டாஸ்கோபி. இப்போ இதுக்கே எப்படின்னா ஒரு ஈனோ வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறா, சீரக தண்ணி போட்டு கொடுக்க மாட்டேங்கிறா. நான் படுத்த படுக்கை ஆகிட்டேன்னா என்ன நிலமைங்கிறத இப்போ யோசித்து பார்க்குறேன். கடவுள் விட்ட வழி. நீங்களும் சொல்கிறீங்க பணத்தை சேர்த்து வை மாமா சேர்த்து வை மாமான்னு சொல்லி. சேர்க்குறேன்டா சேர்க்குறேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அந்த எங்கே போகிறாங்கிறத பார்க்குறேன். மழை நேரத்தில் எங்கேயாவது போய் நான் வந்து அவளை பற்றி கவலைப்படுறேன். மழையில் எங்கிட்டா நினச்சிக்கிட்டு போயிடக்கூடாது, ஏதாவது ஜன்னி வந்துடும், இல்லை வந்து காய்ச்சல் வந்துடும், இருமல் சளி பிடிச்சிரும்னு நான் கவலைப்படுறேன். ஆனால் இவ என்னை மதிக்கிறதே இல்லை. இந்த பாருங்கள் என் நிலைமையை பாருங்கள். ஆ என் வாழ்க்கை யாருமே, என் தாய் ஒருத்தி தான் எனக்கு ஆதரவாக இருந்தா. அதுக்கப்புறம் என் தங்கச்சிங்க நீங்கள், உங்களை தவிர்த்து என் மாப்பிள்ளைங்க நீங்கள் இருக்கீங்க. வேறு எனக்குன்னு சொல்லி எந்த ஆதரவுமே இல்லைடா. நான் உண்மையிலே சொல்கிறேன், ஒரு அனாதையாக தான்டா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பியும் கிடையாது, அக்கா தங்கச்சியும் கிடையாது, அப்பா அம்மாவும் கிடையாது. பெத்த பிள்ளைங்களும் இருந்து அந்த அவங்களும் தனி குடித்தனம் போயிட்டேன். என்னையை பார்க்குறதுக்கு யாருமே இல்லைடா. உண்மையிலே சொல்கிறேன், மன வருத்தத்தோடு தான் இந்த வீடியோ போடுறேன். எப்படி தான் என் வாழ்க்கை இன்னும் குறவு கா காலத்தையும் நான் ஓட்ட போகிறேன்னு சொல்லி எனக்கே மனசு ரொம்ப வருத்தமாகவும் கவலையாகவும் தான் இருக்குது. போகிற வரைக்கும் போவோம், பார்ப்போம்.